அண்ணா சீரியலில் சண்முகத்தை ஏதேனும் ஒரு வழியில் பழிவாங்க துடிக்கும் சவுந்தரபாண்டி இப்போது தானே வலிய வந்து பிரச்சனையில் சிக்கியுள்ளார். நேற்றைய எபிசோடில் சண்முகம் காவடி எடுக்க தயாரான நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. பரணியை அமெரிக்கா அனுப்பி வைத்து சண்முகம் குடும்பத்தை பழிவாங்க நினைத்த சவுந்தரபாண்டி கனவு இசக்கி கர்ப்பமானதால் கலைந்து போனது. இசக்கியும் வீக்கா இருக்கா, அவளோட கூட இருந்து பார்த்துக்க இப்போ எங்கள் அத்தையும் இல்லை, என்னால் அவளை அப்படியே விட்டுட்டு போக முடியாது. 3 மாதம் அவளோட இருந்து அவளோட உடம்பு தேறியதும் நான் வீட்டை விட்டு போய்விடுவேன் என கூறி மீண்டும் சண்முகத்தின் வீட்டுக்கே வந்து விடுகிறாள். இசக்கி குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சண்முகம் முருகனுக்கு விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் இப்போது சண்முகம் காவடி எடுக்க ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. சவுந்தரபாண்டி சொல்கிறார். சண்முகம் காவடி எடுத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வரும்போது காலில் ஊற்றுவதற்காக வைத்திருக்கும் தண்ணீரில் ஆசிட்டை கலந்துவிட சொல்கிறார். இதனால் சண்முகத்தின் கால் வெந்து போய் அந்த நேர்த்திக்கடன் பாதியில் தடைபடும் என திட்டம் போடுகிறார். மறுபக்கம் உடன்குடி இரண்டாவது காவடியும் ரெடியாகி விட்டதாக சொல்ல முத்துப்பாண்டி இரண்டாவது காவடி யாருக்கு என கேட்கிறான். கொஞ்ச நேரம் பொறுங்க, உங்களுக்கே தெரியும்னு சொல்கிறார். சவுந்தரபாண்டி காவடி எடுக்கும் இடத்திற்கு வந்ததும் ரவுடிகளிடம் தண்ணீரில் ஆசிட்டை சேர்க்குமாறு கண் காட்டுகிறார். பின்னர் இரண்டு காவடி இருப்பதை பார்த்து இரண்டாவது காவடி யாருக்கு என்று கேட்க சண்முகம் உங்களுக்குத்தான் என்று சொல்ல சவுந்தரபாண்டி ஷாக் ஆகிறான். நான் எதுக்கு காவடி எடுக்கணும், அதெல்லாம் எடுக்க முடியாது என்று அடம் பிடிக்கிறார். சண்முகம் மாமாவாக போகும் நானே எடுக்கிறேன், உங்க வீட்டு வாரிசுக்காக நீங்க எடுக்க மாட்டீங்களான்னு மடக்குகிறான். பிறகு சாமியாரை பார்த்து சண்முகம் கண்காட்ட அவர் சாமி வந்து ஆடி நீ அலகு குத்தி காவடி எடுத்து என் எல்லைக்குள் வரணும், அப்போது அந்த குழந்தை எந்த ஆபத்தும் வராது என்று அருள்வாக்கு சொல்ல சவுந்தரபாண்டி என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்கிறான். அவரை பிடித்து அலகு குத்தி காவடி தூக்கி கொடுக்கின்றனர். அடுத்து சண்முகம் காவடியை வாங்க தயாராகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன? ஆசிட் கலந்த நீர் சவுந்தரபாண்டி காலையும் பதம் பார்க்க போகிறதா? என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் வாங்க.